குரோம்பேட்டை ஸ்ரீ துர்க்கை அம்மன் 3வது வார ஆடி வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு தரிசன காட்சிகள் நடைபெற்றது. குரோம்பேட்டை காந்திஜி நகர் அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மன் ஆலயத்தில் ஆடி 3வது வார வெள்ளியை முன்னிட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். மேலும் துர்க்கை அம்மனுக்கு 78வது ஆண்டு மகோத்சவம் ஆடி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு மேல் அபிஷேக ஆராதனையும் மாலை 7 மணிக்கு மேல் காப்பு கட்டுதலும் ஆவணி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமையன்று கரக ஆராதனையும் மாலை அம்மனுக்கு விசேஷ அலங்காரம் ஆவணி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் 1:30 மணிக்கு கூழ்மோர் வார்த்தலும் இரவு 7 மணிக்கு அம்மன் திருவீதி உலாவும் நடைபெறவுள்ளது. ஆகவே பக்தர்கள் அனைவரும் தாராளமாக பொருள் உதவி தந்து ஸ்ரீ துர்க்கையம்மனின் பேரருளுக்கு பாத்திரமாகும்படி பணிவன்புடன் ஆலய நிர்வாகிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
ॐ गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपवस्त्रपत्रमां ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतभिर्विदसादनं महागणपति मूर्तये नमः। संवत्सरो प्रणध्यास्ते नजरास्थवां सुब्रह्मण्योगं सुब्रह्मण्योगं सुब्रह्मण्यो कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नो स्कन्दः प्रचोदयात्। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्धकाय त्रिकालाग्नि कालाय कालाग्नि रुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। वायुष्टेन नमः संवत्सरो सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो नमः। भवे भवेनाति भवे भवस्व मां भवोद्भवाय नमः। ॐ आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो हनुमान् प्रचोदयात्। श्रीरामभक्त आञ्जनेयाय नमः। तस्य पतिना वयगुं हितेनैव जयामसि रामस्वं बोधयित्वा धनो मृडादिकृते तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो कालभैरव प्रचोदयात्।
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.